புனித சபஸ்தியாரை நோக்கிய வல்லமையான ஜபம் அஞ்ஞானிகளால் உபாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களும் ஆறுதல் செய்யவும் வேத சாட்சி முடிவு பெறவும் போர் சேவகரான புனித சபஸ்தியாரே என் பேரில் இரக்கமாயிரும் ஆகாதவனுடைய மரணத்தை விரும்பாமல் அவன் குணப்பட விரும்பும் சர்வேசுரன் பாவிகள் மனந்திரும்பவும் நீதிமான்கள் பரிசுத்தப்படவும் வைசூரி பேதி பெருவாரியான காய்ச்சல் முதலிய வியாதிகளை அனுப்பினாலும் சில விஷயமுன் பாடுபட்டு பேரடைந்த புனிதர்களுடைய வேண்டுதலாலே உபத்திரப்படுகிறவர்களுடைய துன்ப நாளில் அவர்களுக்கு ஆறுதலை என்று நான் அறிந்திருக்கிறபடியினால் இந்த வியாதியில் உமது சகாயத்தை கேட்டு மன்றாடுகிறேன் ரோமாபுரியில் உம்முடைய எழுப்பிய விஷ காய்ச்சல் நீங்கியதென்று நான் அறிந்திருக்கிறேன் அரசனுக்கு பயப்படாமல் பெரிய வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே இந்த உபத்திரவமான வியாதியில் என்னை கைவிடாதேயும் என் பாவங்களுக்காக வந்த நோயை நான் பொறுமையோடே பொறுக்க வேண்டியதுதான் சுவாமியின் கைபாரம் என்மேல் சுமத்தப்பட்டது நானோ வெகு பலவீனன் காற்றால் அடிக்கப்பட்ட சருகு போல் இருக்கிறேன் கடலில் கிடக்கும் துரும்பு போல் தத்தளிக்கிறேன் தேவனுடைய கோபத்தைத் தாங்க நான் வல்லவனல்லவே நான் குடிக்க வேண்டுமென்று சர்வேசுரன் மனதாயிருக்கிற இந்த துன்ப பாத்திரத்தை நான் வீரம் பொருந்திய பொறுமையோடு குடிக்க எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் என் கேட்டுக்காக அல்ல நான் நலத்திற்காகவே சர்வேசுரன் என்னை தண்டிக்கிறார் காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் அவரேதான் நல்ல நாளில் சர்வேசுரனை நேசிக்கிறது போல துன்ப நாளிலும் அவரை சிநேகிக்க கடவேன் நான் இந்த வியாதியில் அலையுண்டு கலங்காதபடிக்கு இந்த கசப்பான பாத்திரத்தை சந்தோஷமாய் அவர் திருக்கலத்திலிருந்து வாங்கிக் குடிக்க எனக்கு வேண்டிய தைரியத்தை பெற்றுத்தந்தருளும் ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மனுமக்களை மறவாத சர்வேசுரன் வைசூரி பேதி காய்ச்சல் முதலிய வியாதிகளையும் தந்திரம் போர் பஞ்சம் முதலிய பெரும் துன்பங்களையும் பட்சத்தினால் வரவிடுகிறார் என்று நாங்கள் அறிந்திருந்தும் ஏன் அவர் பேரில் முறைப்படுவேன் ஆகையால் புனித சபஸ்தியாரே இந்த வியாதி சீக்கிரம் குணமாக சர்வேசுரன் சித்தமாயிராவிட்டாள் நான் அதை நல்ல மனதோடு பொறுக்க எனக்கு தைரியத்தையாகிலும் தரமன்றாடும் என் பாவங்களின் பரிகாரத்திற்காக இன்னும் அதிக நோய்களும் துன்பங்களும் வர வேண்டும் என்று நான் ஆசிக்க வேண்டியதுதான் துன்பத்தூரித நோய்களை ஆசித்திருக்க பாவியாகிய நான் நித்திய பாக்கியமடைய நோய் வருத்தங்களை ஆசிக்காமல் கூடுமோ ஆனால் புனித சபஸ்தி யாரே நான் மகாபலவீனனும் புண்ணியத்தில் திடநற்றவனுமாயிருப்பதால் தேவரீர் என்மேல் இறங்கி இந்த துன்பங்களை பொறுமையோடாகிலும் நான் சகித்து கொள்ள எனக்காக ஆண்டவரை மன்றாடும் ஆமேன்